விராட் கோலி டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற்றாலும் கொட்ட போற வருமானம் இருபத்தி ஒன்பது சதவீதம் உயர்ந்த Brand value. கால்பந்துக்கு மெஸ்ஸி எப்படியோ அதே மாதிரிதான் cricket டுக்கு நம்ம விராட் கோலி தன்னோட அபாரமான பேட்டிங் திறனால இந்திய அணியில வெற்றிக்கு காரணமா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளத்துல பல கோடி பேர் இவரை பின்தொடர்றாங்க. இந்த சூழல்ல விராட் கோலி சமீபத்துல டி டுவெண்டி cricket போட்டியில இருந்து ஓய்வு பெற்ற நிலையில இப்போ சர்வதேச டெஸ்ட் போட்டிகள்ல இருந்தும் விலகிறதா அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில விராட் கோலி டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து விலகி இருந்தாலும் அவரோட வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ விராட் கோலிக்கு ஏ பிளஸ் ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கு. இது மூலமா வருஷத்துக்கு அவருக்கு ஏழு கோடி ரூபாய் வழங்கப்படும். இது தவிர ஒரு டெஸ்ட் போட்டிக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாயும், ஒரு நாள் போட்டிக்கு ஆறு லட்சம் ரூபாயும், டி டுவெண்டி போட்டிக்கு மூணு லட்சம் ரூபாயும் அவருக்கு கிடைக்கும். அதை தவிர ஆர்சிபி அணியில விராட் கோலி போன இரண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து விளையாடிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் வருஷத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாயா இருந்த அவரோட சம்பளம் இப்போ இருபத்தி ஒரு கோடியா உயர்ந்திருக்கு. ipl தொடர்ல மட்டும் அவர் இது வரைக்கும் இருநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருப்பாரு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இந்த நிலையில விராட் கோலி வெறும் cricket மட்டும் இல்லாம பல விளம்பரங்களையும் நடிச்சிருக்காரு. பல நிறுவனங்களுக்கு விளம்பர தூதராவும் சில நிறுவனங்களையும் விராட் கோலி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வகையில விராட் கோலியோட இப்போதைய சொத்து மதிப்பு ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாயா இருக்குது. இது மூலமா இந்தியாவுல அதிக பணம் வச்சிருக்கிற விளையாட்டு வீரர் அப்படிங்கிற பெருமை விராட் கோலிக்கு கிடைச்சிருக்கு. டி டுவெண்டி உலக கோப்பையை வென்றதுக்கு பின்னாடி விராட் கோலியோட சொத்து மதிப்பு மேலும் அதிகரிச்சிருக்கு. விராட் கோலியோட பிரபலம் கொஞ்சம் கூட குறையாத நிலையில அவருக்கான சம்பளம் இப்போ இருபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. நாற்பது நிறுவனங்களுக்கு மேல விராட் கோலி விளம்பர தூதரா செயல்பட்டு வராரு. அது மட்டும் இல்லாம Blue Star, M R F tyres, Puma மாதிரியான நிறுவனங்களோட கோலி இணைஞ்சு செயல்படுறாரு. அது மட்டும் இல்லாம டிஜிட் இன்சூரன்ஸ், அப்புறம் தாவரங்களாலான உணவு வகைகளை தயாரிக்கக்கூடிய ப்ளூ டிரைப் அப்படிங்கிற பல நிறுவனங்களையும் விராட் கோலி ஆரம்பிச்சு நடத்திட்டு வராரு. விராட் கோலிக்கு இப்போ ஓய்வு நேரம் அதிகம் இருக்கிறதால அவர் மேலும் அதிக விளம்பரங்களை ஒப்பந்தம் செய்யக்கூடும். இதனால இதனால அவரோட சொத்து மதிப்பு மேலும் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.